வணக்கம் அன்புக்குரியவர்களே, மீண்டும் நாம் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இது அபூர்வாஸ் நிறுவனம் படைக்கும் வாழ்வும் வளமும். சின்ன சின்னதாய் பொருள் பொதிந்த தகவல்களை இதிலே நாம் பதிவு செய்கின்றோம். வணக்கம் டாக்டர். முதல்ல வணக்கம் போல் முகமன்.
இந்த நிகழ்ச்சியில இணைந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம்.
அப்போ உங்களுடைய கருத்தை முதலிலே பதிவு செய்ய கேட்டுக்கொள்கிறேன். முன்பெல்லாம் நாம் நீண்ட நிகழ்ச்சியை படைத்தோம், 2 மணி நேரம், 1 மணி நேரம், 3/4 மணி நேரம் என்று. அது வந்து மக்களுடைய வாழ்க்கை நிறைய அவங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாம் மாறி வரும்போது எதையும் சீக்கிரமாக புரிந்து கொள்ள வேண்டும், காலத்தை மிச்சப்படுத்த வேண்டும், அந்த ஒரு நோக்கத்தில் போய் இருக்கனால அந்த ரசனைக்கேற்ப நாமும் நம்மளை மாற்றிக்கொண்டு சொல்ல வேண்டிய விஷயங்கள் ரத்தன சுருக்கமாக ஆழமாக சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
ஆமா, நிச்சயமாக. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால வர்த்தமான பலன்கள்ங்க.
ம்.
இந்த காலத்துல வந்து எல்லாருக்கும் நேர பற்றாக்குறை அப்படின்றது இருக்கு.
ஆமாங்க.
நேரம் அப்படியே தான் இருக்கு. 1440 நிமிஷம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் எல்லாம் சரியா தான் இருக்குது. ஆனா மனிதனுடைய தேவைகள் அதிகரிப்பு கூட இருந்துச்சு. இது கிடைச்சிச்சா அடுத்தது எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக போயிடுச்சு.
ம். ம்.
நான் வந்து MBBS பண்ணேன்னா நான் வந்து மாஸ்டர்ஸ் பண்ணேன். மாஸ்டர்ஸ் முடிஞ்ச உடனே நான் வந்து PhD பண்ணணும்.
PhD.
அது நான் வந்து சர்ஜன் ஆகணும். அப்படி இப்படின்னு நிறைய மனிதனுடைய தேவைகள் வந்து அப்படியே கூடிக்கொண்டே போயிருக்குது. முன்ன வந்து சாதாரண ஒரு ஓலை குடிசையில் இருந்தால் கூட அப்படியே கிடைச்சதை சாப்பிட்டுட்டு, சாப்பாடே இல்லைன்னா கூட எங்கள் வீட்டில் என்ன செய்வோம்னா, அந்த காலத்தில் சாப்பாடே இல்லைனாலும் குழம்பு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி உப்பு உருட்டி ஒரு உருண்டையாக கையில் கொடுப்பாங்க.
அது ஒரு நிம்மதி. போதும் போதும் என்ற. ம்.
இலையில பிடிச்சிக்கிட்டு அதை சாப்பிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ அப்படிலாம் கிடையாது. கிராப் இப்போ வந்து இல்லை ஒன்றும் இல்லையா உடனே கிராப், தண்டூரி வெஜிடேரியன் எல்லாம் வந்துடுச்சுங்க.
<laughs> ஆ.
என்ன வேணாலும் இப்போ கிராப்பில் கிடைக்கும் அப்படின்னுச்சு. நான் கூட படித்தேன் அன்றைக்கி, ரத்தம் கூட புதுசாக கண்டுபிடிச்சிட்டாங்களா. ரத்தம் வந்து மனுஷன் உடம்புலேருந்து இல்லாமையே ஏதாவது கலவையெல்லாம் கலந்து ரத்தம் கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ இதயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாமல் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க. மூளை மட்டும் இன்னும் கண்டுபிடிக்கல.
<laughs>
அது ரோபோட் வந்துடுச்சு, அதுக்கு மூளையை வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த மூளையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னும் வரலை. அது வந்துருச்சுன்னா மனித சூழ்நிலை வந்துடும். ஏன்னா அந்த அதாவது வாழ்க்கையில வந்து அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் எல்லாமே பரபரப்பாக இருக்கு.
பர எல்லாம் பரபரப்பான உலகம். ம்.
சினிமாவில் கூட ஒரு அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் நான். வாடகை தாய் மூலமாக 2 குழந்தைய பெற்றுக்கிட்டு நல்லா இருக்கிறாங்க, அது மாதிரி சிறப்பாக இருக்கிறது அப்படின்றது, அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு பெண் நடிகை அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அப்படின்னா பல விஷயங்களை நம்ம படிக்கக்கூடிய வேலையில நாம் ரொம்ப பின்னோக்கி இருக்கிறோமா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் இப்போ இந்த ChatGPT, இந்த AI, இந்த டீப்சீக் இதெல்லாம் போய் படித்து அதை வந்து இப்போ படிச்சுக்கிட்டு கிடக்கிறதா இருக்குது.
ம்.
இந்த வயசான காலகட்டத்தில் அதெல்லாம் படித்து உங்களோட பகிர்ந்து கொண்டுக்கிட்டு இருக்கு.
இப்படி பரபரப்பா பேசிட்டு இருக்கும்போது பூமி கூட இப்ப வேகமா சுத்த ஆரம்பிச்சிருச்சா டாக்டர்?
ஆமாம், சுத்த ஏதாவது சூழ்நிலைகள் தாங்க அப்படி எல்லாம் இருக்குது.
ஆ?
இப்போது ஒரு அணு ஆயுதம் வெடிக்குது அப்படின்னா, அந்த அணு ஆயுதம் வந்து ஹீரோஷிமா நாகாசாக்கியில் உங்களுக்கு தெரியும், 2 குண்டு தாங்க போட்டாங்க. ஜப்பான்காரவங்களை அடக்குவதற்கு அமெரிக்கர்களை 2 குண்டு தான் கொண்டு போய் போட்டாங்க. அந்த குண்டோட பின்னணி உங்களுக்கு தெரியுங்களா? அது வந்து அவர் பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா, அதை கொண்டு போட்டு அவரோட கையெல்லாம் கூட போட்டிருந்தாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதனுடைய தத்துவத்தை நான் எங்க படிச்சேன்னா பகவத்கீதை இதெல்லாம் படித்தேன் அப்படின்னு சொன்னார். இந்த நிகழ்ச்சியில நம்ம பேசியிருக்கோம், அவரை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம்.
ம், ம்.
அவர் வந்து சொன்னார், இது ஒரு அணு ஆயுதம் அழிவுன்றது அப்படி அந்த பூமியினுடைய சுழல்லையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சண்டையிலலாங்க எல்லாரும் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பூமியில பூமிக்கு அடியில வெடிச்சு ஒத்திகை பார்க்கறாங்க.
பூமிக்கு அடியில இல்ல?
அப்போ பூமி வந்து இன்னும் வேகமா தானே சுத்துங்க. நாமே நமக்கு வந்து எதிர்மறையான விஷயங்களை தேடிக்கொள்வது போலதான். அப்படி ஆனா அந்த காலத்திலேயே அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, எதிர்மறையான சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படின்றாங்க.
நீங்க அணுகுண்டு பத்தி பேசிட்டு இருக்கும்போது, அந்த ஜப்பான்ல சில ஆண்டுகளுக்கு முன்பு அணுக்கதிர் கசிவு ஏற்பட்ட போது, நீங்க சொன்ன ஒரு ஞாபகம் இருக்கு.
ஆமா
இது சுலபமான ஒரு இருக்குங்க. சாணம் இருக்குல்ல, பச்சை சாணத்தை கொண்டு போய் போட்டா, அது எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அந்த கழிவு வெளியில வராது.
ஆமா
அந்த அணு
ஆமாங்க. அதாவது ஒரு ரஷ்ய விஞ்ஞானி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த சாணத்தினால அப்படியே திக்க மெழுகிட்டோம்னா பூமியிலேருந்து ஒரு 6 அங்குலத்துலேருந்து 9 அங்குலம் உயரத்துக்கு அந்த அணுவின் கதிர்களோட பாதிப்பு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
உயரத்துக்கு.
அது நான் வந்து இந்தியாவினுடைய மாலை மதி மலர் அப்படிங்கிறதுல நம்ம படித்த விஷயம். அதுக்கப்புறம் நான் வந்து ஆங்கில பத்திரிகை படித்த பொழுது அது ஆமாம், அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லியாங்க. ஏன்னா அந்த அணுக்கதிர்கள் வந்து சாணத்தை வந்து தொலைத்து செல்ல முடியாத அளவுக்கு ஒரு இருக்குன்றாங்க. அந்த காலத்துல நம்ம ஆளுங்க அதனால தான் சாணத்தினால வந்து வீட்டை மொழிகி, ஆனால் நிம்மதியாக தான் இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில்.
ம். ம், ம். ஆமா.
இப்போதான் நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட நோய்கள் என்னென்னமோ வந்து கொண்டு இருக்கிறது. சரி, நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டீங்க.
அது அதுக்கு தான். அதான் அறிவியல் பூர்வ உண்மை. அதுல எல்லாத்துலயும் பொதிந்து இருக்குதுங்க. எல்லாமே இப்ப அறிவியலுங்க.
ஆமாங்க, அந்த காலகட்டத்தில் அம்மை நோய் வந்து என்ன செஞ்சாங்க? வேப்ப மரத்தினுடைய இலைய கொண்டாந்து வாசல்ல கட்டு.
வேப்பல. ம்.
என்ன அர்த்தங்க? அந்த கிருமி வீட்டு உள்ள இருந்து வீட்டு உள்ள இனிமே வரக்கூடாது, உள்ள இருந்து வெளியும் போகக்கூடாது. வெளியில போறவங்களுக்கு இந்த வீட்டில் அம்மை இருக்குது அப்படின்றது ஒரு அறிவிப்பு, ஒரு அட்டென்ஷன், ஒரு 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 கவனம் அப்படின்னு சொல்லி அங்கே வச்சிருந்தாங்க.
ஒரு எச்சரிக்கை. ஒரு எச்சரிக்கை. ம், ம். கவனம். ம்.
வேப்ப மரத்துக்கு என்ன பேருங்க மலாயில? பொக்கோஸ் மாம்பு அப்படின்னு பேருங்க.
ம்.
கோவிட் டைம்ல தான் அந்த பேரை நான் கண்டுபிடிச்சேன். எங்கள் வீட்டில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு வீட்டுக்கு முன்னால, சாலை ஓரத்தில் நானே நட்டு வச்சிருந்தேன். நாங்கள் இருக்கிற இடத்துல வரவங்க வந்து கேட்டாங்க, அது கொஞ்சம் வெட்டிக்க முடியுமான்னு. வெட்டிக்கலாம், யார் வேணாலும் வெட்டிக்கலாம்னு சொன்னாங்க. ஒரு 2 நாள் சென்று பார்த்தா மரம் மொட்டையா இருந்துச்சு பாருங்க.
<laughs>
இவ்வளோ பெரிய மரத்தை எப்படி மொட்டை எடுங்க? ஏன்னா எல்லாருமே அந்த வேப்ப மரத்தோட இலையை வெட்டி கொண்டு போய் கஷாயம் போட்டு குடிக்க ஆரம்பிச்சாங்க கோவிட் டைம்ல.
ம்.
அப்போதுதான் நம்ம என்ன செஞ்சோம்னா படிச்சு, இந்த அமிர்தவல்லின்னு ஒரு கொடி இருக்கு இல்லையா, சாகா மூலிகை, மரத்து மேலே ஏறும். அதை நீங்கள் கீழே வெட்டி விட்டீங்கன்னா மேலே இருந்து திருப்பியும் வேற விட்டு பொழைச்சிக்கும். அதுக்கு பேர் சாகா மூலிகைன்னு பேருங்க, அமிர்தவல்லின்னு பேர். அந்த மூலிகை, வேப்ப மரத்தோட இலை, குச்சி இதெல்லாம் வந்து கொதிக்க வச்சு குடிச்சா கோவிட் வராது அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ நான் என்ன செஞ்சேன், கடையெல்லாம் திறக்க முடியாது இல்லைங்க. நான் கொஞ்சம் வேர்கள்லாம் வெட்டி எல்லாருக்கும் எல்லா வீடுகளுக்கும் அனுப்பி விட்டேன்.
ம்.
நீங்கள் இதெல்லாம் முளைக்க வைங்க, முளைச்சி கொடியாக வளரும், யாராவது ஒரு 10 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு 10 10 பேர் வெட்டி எல்லாருக்கும் அனுப்பி விட்டேங்க.
ஆமா.
நீங்கள் வந்து போஸ்டேஜ் காசு மட்டும் அனுப்புங்க, எல்லாருக்கும் நான் அனுப்பி விட்டேன். 25,000 பேருக்கு போய் சேர்ந்துச்சுங்க மலேசியாவில்.
ம்.
25,000 பேருக்கு போணுச்சு அந்த டைமில். எல்லா வீடுகளையும் அதை வளர்த்தாங்க. அது எங்கள் வீட்லேயும் அதை வந்து அந்த தண்ணி தான் காய்ச்சி குடித்தோம் பாருங்க. யாருக்கும் ஒன்றும் கோவிட்லாம் ஒன்றும் வரல பாருங்க.
ம்.
கோவிட் டைம்ல நான் வந்து கடைக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லா பணியாளர்களுக்கும் என்ன செய்யணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படின்னா அதெல்லாம் மருந்து தான்.
பாதுகாப்பு. ம்.
இப்போ சீமந்தம் வளைகாப்பு செய்கிறீங்க இல்லையா, ஆல மரத்தோட இலை, அரச மரத்தோட இலை, வேப்ப மரத்தோட கொழுந்து எல்லாத்தையும் இடிச்சிங்க, வேஷ்டியில் முடிஞ்சு அப்படியே மூக்குல விடுவாங்க பாருங்க, நாசி துவாரத்தில் விடுவாங்க. குழந்தைக்கு இப்போ பிறந்த உடனே தான் பிசிஜி போடுறீங்க.
ஆமா.
கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பிசிஜி போட்டது நம்ம ஆளு தான் போட்டான் பாருங்க.
பாருங்க.
அப்படியே இந்த வேப்ப மரத்தோட இலை, அரச மரத்தோட கொழுந்து, இந்த கொழுந்துலலாம் என்ன இருக்குங்க, பிசிஜி நோய் தடுப்பு மருந்து அதை இருக்கிறது.
நாசி.
அதை கண்ட தமிழன், நீ வந்து நாசி வழியா ஓடு, தொப்புள் வழியா போய் குழந்தைக்கு அது போய் சேர்ந்துரும், குழந்தை பிறக்கும் பொழுதே நோய் எதிர்ப்பு பிசிஜியோட பிறந்துடும் அப்படின்னு கண்டுபிடிச்சது நம்ம ஆளு தாங்க.
பொதுவாகவே இப்போ உள்ள சூழ்நிலையில நமக்கு நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு உள்ளத்து உள்ளுக்கே.
12 ராசிங்க. மீன ராசி, அதாவது மேச ராசி தொடங்கி 12வது ராசி இப்போ மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எப்படி இருக்கு. அதாவது மிக முக்கியமாக மேச ராசியில் ஆரம்பிப்போமே. மேச ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குங்க. பரிகாரம்லாம் அப்புறம் சொல்றேங்க. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு குரு உங்களுக்கு 2வது வீட்டுக்கு விலகி இருக்கார், நல்லா தாங்க இருக்குது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு குரு ஜென்மத்தில் சஞ்சாரம் பண்றார், கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய, சும்மா கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி பார்த்து இருக்க வேண்டியதான்.
ம்.
எல்லாத்துலேயும் ஜாக்கிரதையா இருங்க.
சுருக்கமா
அப்புறம் கடகராசிக்காரங்களுக்கு குரு 12வது வீட்டில் இருக்கு, கல்யாணம் ஆகாதவங்க, திருமணம் சம்பந்தமான பரிவர்த்தனை எல்லாம் நல்லா இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் 2.5 வருஷம் பேலன்ஸ் இருக்குங்க. இந்த 12 ராசிகள்லயே 2 பேர் ரொம்ப கொஞ்சம் கவனமா இருங்க. ஒன்று ஜாக்கிரதை, ஒன்று சிம்மராசிக்காரவங்க, இன்னொன்று மேசராசிக்காரவங்க.
ஜாக்கிரதை.
சிம்மராசிக்காரவங்களுக்கு சனி பகை, மேசராசிக்காரவங்களுக்கு அந்த வீட்டில் தான் சனி, அந்த மேசராசிக்கு தான், மேசராசி வீட்டு உள்ள வரும்பொழுது தான் சனி நீச்சம் அடைவார். இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லா வாழ்வியல் சூழ்நிலையில அந்த கடன் சம்பந்தமான விஷயங்கள், சம்மன்கள் செலுத்தாம இருக்கிறது, எதிர்மறையான விஷயங்கள், குறுக்கு வழிகளை கையாளாம இருக்கிறது மேச ராசிக்காரங்களுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் நல்லது. கன்னியா ராசிக்காரங்களுக்கு கண்ட சனி தொடங்கி இருக்கிறது. கண்ட சனி முடிஞ்சவொடனே அஷ்டம சனி அப்படின்னா 5 வருஷம் கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்துருக்கணும். துலாம் ராசிக்காரங்களா சமாளிக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களா உங்க ஜாதகத்துக்கு இந்த சனி பகவான் அப்படின்னுன்ற சூழ்நிலை ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை. 5வது பாவத்தில் பஞ்சமஸ்தானத்தெல்லாம் சனி சஞ்சாரம் பண்றார். தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, ஏழரை சனியே பார்த்துட்டீங்க, அர்த்தாசிரம சனி ஒரு பெரிய விஷயமே இல்லை.
மகர ராசிக்காரங்களுக்கு சனி பூர்ணமா உங்களை விட்டு விலகியே இருக்கிறார். தொட்டதெல்லாம் பொன்னாகும். கும்பராசிக்காரங்களுக்கு கடைசி பகுதி சனியில நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இந்த சனி பாதிப்பு யாருக்கெல்லாம் இருக்குங்க? மீனத்துக்கு இருக்கு, கும்பத்துக்கு இருக்கு, மேஷத்துக்கு இருக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு, கன்னியா ராசிக்காரங்களுக்கு இருக்கு. என்ன பண்ணலாம்? அவருக்கு என்ன பிடிக்குங்க? அவரை சரணாகதி அடைகிறவங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்குங்க.
ம்.
மிக சிறந்தது அவரை போய் சரணாகதி பண்ணிடுறது. நான் போய் கோயிலில் வந்து இவ்வளோ பெரிய மாலை கட்டி போட்டேன், இவ்வளோ பண்ணினேன், இவ்வளோ செஞ்சேன், இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு வந்து அவர்கிட்ட சரணாகதி அடைகிறவங்களும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சனிக்கிழமை அவருக்கு வந்து வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு 7 விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்குது. சரி, இப்போ என்னெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் பாருங்கள், ஏழரை சனி காலகட்டத்தில் நான் தனுசு ராசி, நான் வந்து ஒரு சனி கவச ரட்சை போட்டேங்க. உடல்நிலையை பாதுகாப்புக்காக வேண்டி ஒரு தன்வந்திரி ரட்சைன்னு போட்டேன். பொதுவாக இந்த ஏழரை சனி முடிஞ்சோடனே இதை கழட்டிடுவாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் நான் கழட்டல. ஏன் தெரியுங்களா? கழட்டுறதுக்கு மனசு வரலைங்க.
ம்.
அவ்வளோ நல்லது நடந்துச்சு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில்.
ம்.
அதாவது நடக்க முடியாத நன்மையான விஷயங்கள்லாம் நம்ம தேடி வந்து நடந்துச்சு. எல்லா அது பிள்ளைங்க படிப்பு, நிலம், வீடு, உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில முடியாத விஷயங்கள்லாம் முடித்து கொடுத்தவர் சனி பகவான் தாங்க.
எல்லாம் சுமூகமா.
ஏதோ என்னென்னத்தையோ சுமந்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம, என்னென்னத்தையோ சுமந்து, இது ஒரு பெரிய சுமையே கிடையாது, இது சுகம். அதனால இந்த காலகட்டத்தில் இந்த சனி பாதிப்பு இருக்கக்கூடியவங்க சனி கவச ரட்சை சுதர்சன ரட்சையோடு சேர்த்து அணிங்க. சிறந்த கண்டிப்பான நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லாம் சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் உங்களுடைய டைரி, புத்தகம் எது இருந்தாலும் நீங்கள் போய் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 2027வது வருஷம் சனி திருப்பியும் பயிற்சி ஆவார். எங்கே போவார்னா மேச ராசி உள்ள வருவார். மேச ராசியில சனி நீச்சம் பெறுவார். நம்ம தயாராக இருக்கக்கூடிய காலம் இப்போ நடக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? மேச ராசி, கும்பராசி, சிம்ம ராசி, கன்னிய ராசி எல்லாருக்கும் சனியினுடைய தாக்கம் இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் பெருசாக கிடையாது. அந்த 2027க்கு மேலே அந்த சனி பெயர்ச்சி ஆகி மேசத்துக்கு வந்து உள்ள கூடுறார் இல்லையா? உலகளாவிய நிலையில எதிர்மறையான பலன்களை நிறையா பார்க்கலாம். மீனத்துக்கு வந்த பொழுதே நீங்கள் ஃப்ளைட் கிரைஸு, யுத்தம் இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எல்லாரும் கணிச்சு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படி நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு. அதெல்லாம் ஒன்றும் நல்லா இல்லை.
ம்.
அதெல்லாம் எதிர்மறையான பலன்களா. அந்த இதெல்லாம் வந்து ட்ரெய்லர் தாங்க. உண்மையான படத்தை நம்ம இன்னும் பார்க்கல. உண்மையான படம்ன்றது 2027. அதுக்கு என்னங்க வழி? இப்போ நம்ம பயமெல்லாம் முறுத்தலை, சில விஷயம் சரியா இல்லை, நம்ம கொஞ்சம் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். என்ன வழி? வழிபாடுகள் உங்களுக்கு வழிகாட்டும்.
ம்.
எல்லா இடத்துலையும் வந்து நீங்க எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க. முன்ன இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் அப்படியே வந்து விலகி போயிருந்தாங்க. இது என்னுடைய அனுபவங்க. 36 வருஷம், 37வது வருஷம் என்னுடைய அனுபவம் வந்து எவ்வளோ கஷ்டம். மரணத்திற்கு ஒப்பான கண்டமாக இருந்தாலும் கூட வழிபாடு உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். எல்லாரும் சொல்லுவாங்க, பரிகாரம்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா, அந்த விஷயம் அப்படி இப்படி, பரிகாரம் பலிக்குமா, அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஆமாங்க, நீங்க மழை வந்துச்சுன்னா கொடையே பிடிக்கல, நனைஞ்சு தானே ஆவீங்க. கொடை பிடிக்கிறீங்க, எங்க நனையும்? கால் மட்டும் தானே நனையும், பரவாயில்ல. தலைவலி, நான் மருந்தே சாப்பிடல, தலைவலி 3 நாள் 4 நாள் போராட்டம் நடத்தி அப்புறம் நல்லா தன்னால் நல்லா போகும். அதை கஷ்டப்படணும். அதுக்கு பரிகாரம்னா மருந்து அன்னைக்கு ஒரு மாத்திரையை சாப்பிட்டோம்னா சரி இன்னைக்கு சரியாகும், அப்படியே காலப்போக்கில் அப்படின்னா பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். வழிபாடு மனிதனை கண்டிப்பாக காப்பாற்றும். நியமங்களாக இருக்கணும். எல்லா கோயில்கள்லையும் வழிபாடுகளும் ஹோமங்களும் யஜ்ஞங்களும் வேள்விகளும் முறையாக நடக்கணும், சரியாக நடக்கணும், நியமமா. நான் சொல்ற மாதிரி எல்லாம் கமர்ஷியல் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டு இதை ஒரு புக்கை வச்சுக்கிட்டு இந்தியாவில் ஒரு தடவை ஹோமத்துக்கு போயிருந்தேன். ஹோமம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு.
ம்.
நான் நினச்சேன், இந்த ருத்ர சமகன்றது 11 அணுவாகும், சமகம் 11 அணுவாகும், ருத்ரம் 11 அணுவாகும். அதில் வந்து முன்னால் சொல்லி எல்லாம் விஷயம் இல்லாதனால புத்தகத்தை வச்சு சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கிட்ட போய் பார்த்தேன், புத்தகம் வேற புத்தகம் பாருங்க, வேற புத்தகம் வச்சு படிச்சுருந்தாங்க. இது நியமம் அல்ல. நியமமாக தன்னை அர்ப்பணித்து செய்யக்கூடிய ஹோமங்கள், வழிபாடுகள், இதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வச்சுங்களேன். அதாவது பாராயணங்கள், ஒரு கூட்டு பிரார்த்தனை, இதெல்லாம் கூட சரியா இருக்கணுங்க. நீ ஒரு நேரம் சரியான நேரத்துல சரியான இடங்கள்ல எல்லாரும் சேர்ந்து பண்றது கூட்டு பிரார்த்தனைங்க. அந்த மாதிரி வழிபாடுகளை சரியா பண்ணணும்னா வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கண்டிப்பா நமக்கு அந்த பரம்பொருள் வழிகாட்டுவார், கண்டிப்பா வழிகாட்டுவார். இப்ப உலகத்துல யுத்தம் வரணும்னாங்க நீங்க நான் முடிவு பண்றதா? 2-3 பேர் முக்கியமான ஆளு வந்து முடிவு பண்றாங்க பாருங்க. இல்ல இன்னைக்கு போட்டே ஆகணும்டா, இன்னைக்கு மிசைல், இன்னைக்கு அணுகுண்டு அப்படின்னு 2-3 பேர்.
ம்.
இந்த வழிபாடுகள்லாம் சேர்ந்து அந்த 2-3 பேரோட மண்டையில போயிட்டு சில மாற்றங்களை ஏற்படுத்தாதாங்க. ஏத்தனாலே சரி வேணாம், இப்ப வேணாம், தள்ளி போடுவோம், முடிஞ்சுங்க. சின்ன விஷயம்தான். ஒரு மாற்றி யோசனை பண்ணா எத்தனை உயிர் போக போகுது, எத்தனை உயிர் துடி துடிது, எத்தனை குழந்தைகள் போக போகுது அப்படின்னு மனிதாபிமானமாக அவர்கள் யோசனை பண்ணிவிட்டா யுத்தம் இல்லாம போயிருந்தானே. எத்தனையோ அந்த உயிர் போய்கிட்டு இருக்கு பாருங்க.
காசா
பலஸ்தீன் இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. யுத்தம் நடக்கிறது நம்மளுக்கு தெரியல, அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதனுடைய தாக்கம்ன்றது எப்படி இருக்கும், நமக்கு இருந்தா எப்படி இருக்கும்? அந்த சூழ்நிலைக்கு நம்மெல்லாம் வந்து வராம இருக்கணும். நம்ம வழிபாடுகளை பண்ணணும். அதனால மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனித நேயத்தோடு வாழ வேண்டும்.
மனிதன் அந்த அந்த இன்சொல்லோடு நம்முடைய நிகழ்ச்சியை ஒரு நிறைவு கொண்டு வருவோம். விடைபெறுவோம் டாக்டர். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.